بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا. إن الإنسان
அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கம் இந்த உலகத்தில் தோன்றியது முதல் இந்த மார்க்கத்தை அழித்து விடலாம் என்று சொல்லி இஸ்லாமிய எதிரிகளுடைய அந்த சதித்திட்டம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் பல்வேறு வடிவத்தில் இருந்து வருவதை நாம் பார்த்து வருகின்றோம். திருமறை quran இலே அல்லாஹ் பல நபிமார்களுடைய வரலாறுகளை நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அப்படி ஒவ்வொரு நபிமார்களுடைய காலகட்டத்திலும் எப்படியாவது இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை அழித்து ஒழித்து விடலாம் என்று சொல்லி ஒவ்வொரு விதமான எதிரிகள் பல்வேறு பெயர்களில் பல்வேறு காலகட்டங்களில் வாழ்ந்திருப்பதையும், அவர்களெல்லாம் இருந்த இடம் காணாமல் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிருப்பதையும் நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலையும் இதுதான் இருந்தது. எப்படியாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒழித்து விட வேண்டும், இந்த இஸ்லாமிய சம மார்க்கத்தை ஓய்த்து விட வேண்டும் என்று சொல்லி இஸ்லாமிய எதிரிகளுடைய அந்த சதித்திட்டம் என்பது சாதாரண சதித்திட்டமாக இருக்கவில்லை. இப்படியெல்லாம் இஸ்லாத்தை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றி பெற்றதா என்று பார்த்தால், அவர்கள் தங்களுடைய வாய்களாலேயே யுரீதூன லியுத்ஃபிஉ நூரல்லாஹி பி அஃவாஹிஹிம், தங்களுடைய வாய்களாலே அவர்கள் அல்லாஹ்வுடைய ஒளியை ஊதி அணைத்து விடலாம் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன். இந்த எதிரிகள் வெறுத்த போதிலும் அல்லாஹ் தன்னுடைய ஒளியை பரிபூரணமாக்கிய தீர்வான் என்று சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே, அதை நம்ம பார்க்கின்றோம். பல்வேறு விதமான தரப்புகளில் பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை சொல்லி ஒரு கட்டத்தில் முஸ்லீம்களை ஒழித்து விடலாம், முஸ்லீம்களை கொலை பண்ணியாவது இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஒழித்து விடலாமா என்றெல்லாம் திட்டம் தீட்டினார்கள். ஆனால் அதெல்லாம் நடந்ததா? அவ்வாறு செய்ய முடிந்ததா? அவ்வாறு செய்ய அவர்களால் இயன்றதா என்றால் கிடையாது. ஏன்? எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகளை இன்றளவும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்களா இல்லையா? சமீப காலமாக பார்க்கின்றோம். இஸ்லாத்தை ஒழிப்பதற்கு இவர்கள் போடக்கூடிய திட்டங்கள் பல்வேறு ரூபங்களில் வருகின்றது, பல்வேறு விதங்களில் எழுகின்றது. நம்மை பற்றி குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார்கள். இஸ்லாமிய மார்க்கம் மோசமான மார்க்கம், இவர்கள் அடிப்படைவாதிகள், பழமைவாதிகள், பிற்போக்குவாதிகள், பெண்ணடிமையை போதிக்கக்கூடியவர்கள், காட்டுமிராண்டிகள் என்றெல்லாம் பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை வைக்கின்றார்கள்.
ஆனால் அந்த குற்றச்சாட்டுகள்லாம் எடுபடுமா? எடுபடாது. ஏன்? அல்லாஹ் இந்த மார்க்கத்தை எப்படி அருளி இருக்கின்றான், இந்த இறுதி இறை வேதத்தை எப்படி அருளி இருக்கின்றான், அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான். ரசூலும் மினல்லாஹ் யத்லு சுஹுஃப முத்தஹரா ஃபீஹா குதுபுன் கையிமா. இவர் நம்முடைய தூதராக இருக்கின்றார், தூய ஏடுகளை உங்களுக்கு வாசித்து காண்பிக்கின்றார், இதில் உள்ள சட்டங்கள் நேரான சட்டங்கள் என்று அல்லாஹ் சலாயித்து சொல்லி காட்டுகின்றான். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்ஸல அலா அப்திஹில் கிதாப வலம் யஜ்அல் லஹு இவஜா. இந்த கிதாபை, இந்த வேதத்தை எவ்வித கோணலும் இல்லாமல் நேரான முறையிலே சரியான வகையிலே அருளி இருக்கின்றானே, அத்தகைய இறைவன் அவனுக்கே அனைத்து புகழும் உரியது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. இதுல கோணலை காட்ட முடியுமா? அவன் சொல்லுவான், இதுல கோணலா இருக்கு, சரியில்லை, சட்டத்திட்டம் சரியில்லை என்று எதை நோக்கி குற்றச்சாட்டுகளை எழுப்புகின்றானோ, எவன் எழுப்புனானோ அவன் வாயிலிருந்தே அல்லாஹ் சொல்ல வைக்கிறான், அதுதான் சரி, இஸ்லாமிய சட்டத்திட்டம் தான் சரி என்று சொல்ல வைக்கின்றானா இல்லையா? கண்கூடாக பார்த்து வருகின்றோம். எப்படியாவது ஒழித்து விடலாம் என்று அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையிலையும் கங்கணம் கட்டினார்கள், திட்டம் தீட்டினார்கள். அது நிறைவேறியதா? இதுதான் ஒவ்வொரு நபியினுடைய காரியத்திலையும் ஒவ்வொரு நபியினுடைய வழிமுறையும் இதுதான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். நபியே, உம்மை இந்த பூமியிலிருந்து வெளியேற்றி விடலாம் என்றோ, உம்மை கொலை செய்து விடலாம் என்றோ, உம்மை சிறைபிடித்து விடலாம் என்றோ அவர்கள் விரும்புகின்றார்கள். இந்த ஊரை விட்டு விரட்டிடலாம் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். கிடையாது. உனக்கு பின்னால் அவர்கள் குறைவான காலம் தான் இங்கே வாழ்வார்கள். காரணம் என்ன தெரியுமா? சுன்னத்த மன்கத அர்சல்னா கபுலக மின் ருசுலினா வலா தஜிதுலி சுன்னத்தினா தஹ்வீலா. அவன் உன்னைய கொலை பண்ணலாம் நினைக்கிறான், உன்னைய காலி பண்ணிடலாம் நினைக்கிறான், இஸ்லாத்தை காலி பண்ணிடலாம் நினைக்கிறான். ஆனால் அவன் இருக்க மாட்டான், இஸ்லாம் இருக்கும். இதுதான் இதுக்கு முன்னாடி இருந்த நபிமார்களுடைய வழிமுறை. அவர்களுடைய வாழ்நாளில், அவர்களுடைய காலகட்டத்தில் இதைத்தான் நம்முடைய வழிமுறையாக ஆக்கினோம். உன்னுடைய விஷயத்திலே அதுதான் நடக்க போகின்றது. என்னுடைய வழிமுறையில எந்த ஒரு மாற்றத்தையும் நீர் காண மாட்டாய் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. அப்படியே நடக்குதா? நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல எப்படி எப்படியெல்லாம் குற்றச்சாட்டுகளை சொன்னார்களோ அதே போன்று இன்றைய காலகட்டத்தில் குற்றச்சாட்டுகளை கிளப்புகின்றார்கள். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொய்யர் என்றார்கள், நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பைத்தியக்காரர் என்றார்கள், நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சூனியக்காரர் என்றார்கள், சூனியம் செய்யப்பட்டவர் என்றார்கள், சூனியம் வைக்கக்கூடியவர் என்றார்கள். எப்படியோ பல்வேறு விதமா அந்த அவதூறு பிரச்சாரத்தை சொல்லி பார்த்தான். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை அவர்கள் கொண்டு வந்த அந்த மார்க்கத்தை அல்லாஹ் மிகைக்க வைத்தானா இல்லையா? எப்படிப்பட்ட ஒரு வெற்றியை அல்லாஹ் வழங்கினான் பார்க்கின்றோம். எந்த அளவிற்கென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பத்ர் போரினுடைய முந்தைய இரவு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் பத்ர் யுத்தம், முந்தைய நாள் இரவு பிரார்த்தனை செய்கிறாங்க.
யா அல்லாஹ், இந்த ஒரு சிறு கூட்டத்தை நீ அழித்து விடுவாயானால், இந்த ஒரு சிறு கூட்டத்தை நீ இல்லாமல் ஆக்கிவிட்டால் இந்த பூமியில உன்னை மட்டுமே தனித்து அழைப்பதற்கு எந்த ஒரு உயிரும் இருக்காது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பிரார்த்திக்கின்றார்கள். அல்லாஹ்விடத்தில் அழுது மன்றாடினார்கள். இது வந்து ஹிஜ்ரி முதலாம் ஆண்டு நடந்தது. அதுல இருந்து ஒரு பன்னெண்டு வருடங்கள் தான் ஹிஜ்ரி பதிமூணுல என்ன நடக்கின்றது? இறுதி பேருரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி பேருரை நிகழ்த்துறாங்க பாருங்க. சுபஹானல்லாஹ், எப்படி டிக்ளேர் பண்றாங்க அந்த இறுதி பேருரையில சொல்றாங்க, இன்றைய தினம் ஷைத்தான் நிராசை அடைந்து விட்டான், நம்பிக்கை இழந்து விட்டான். எப்படிப்பட்ட ஒரு நிலையில ஷைத்தான் ஆயிட்டான் தெரியுமா? இந்த அரபு தீபகற்பத்திலே தாம் வணங்கப்படுவது குறித்து ஷைத்தான் நிராசை அடைந்து விட்டான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் டிக்ளேர் பண்ணக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான். அல் யௌம யைஸல்லதீன கஃபரு மின் தீனிக்கும், இந்த மார்க்கத்தை அழித்து விடலாம் என்று அவர்கள் நினைத்தார்களே, அந்த நினைப்பிலே மண்ணள்ளி விழுந்து விட்டது, மண் போடப்பட்டு விட்டது. அந்த நினைப்பு குறித்து அவர்கள் நிராசை அடைந்து விட்டார்கள். ஃபலா தஹ்ஷவ்ஹும் வஸௌன், நபியே அவனுக்கு பயப்படாத, எனக்கு பயப்படு நீனு, நான் இந்த மார்க்கத்தை மேலோங்க வைப்பேன் என்று அல்லாஹ் சொன்ன அந்த உத்தரவாதம் இன்றளவும் உறுதிப்பட்டு கொண்டிருக்கின்றதா இல்லையா? உண்மைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றதா இல்லையா? பார்க்கிறோம். இந்த இந்த மோடி அரசாங்கம் வந்ததிலிருந்து இவர்கள் போடுகின்ற ஆட்டங்கள் கொஞ்சம் நெஞ்சமா? இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பண்ணி கொண்டிருந்தான், இதே மாதிரிதான் அல்லாஹ்வுடைய தூதர்களை அழிப்பதற்கும் இஸ்லாத்தை ஒழிப்பதற்கும் அவர்கள் பாடாப்பட்டார்கள். அந்த அபுஜஹில் கூட்டம் இப்படித்தான் கிளம்பியது, அந்த உதுபா ஷைபா கூட்டம் இப்படித்தான் கிளம்பியது. நிம்மதியா தொழ முடியாது, தொழக்கூடிய நேரத்தில் ஒட்டக குடலை வந்து தூக்கி வைத்தார் அல்லாஹ்வுடைய தூதர் மேல. அப்படிப்பட்ட வேதனை செய்தார்கள். மக்காவில் இருந்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மதினாக்கு விரட்டி அடிக்கப்பட்டார்கள். இஸ்லாம் முடிஞ்சிருச்சா? மக்கால அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இருக்கின்றார்கள். எங்க இருக்கணும், எங்க இருக்கிறாங்களோ அங்கே வளரணும். ஆனா அங்கே வளரல, மக்கால வளராம மதினால மிகப்பெரிய அளவுக்கு வளருதுங்க. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கால அடி வாங்குறாங்க, மதினால இஸ்லாம் வளருது. மதினாக்கு ஹிஜ்ரத் பண்ணி போறாங்க, மக்கால வளருது. மக்கா அப்படியே லட்டு மாதிரி அல்லாஹ் தூக்கி கையில கொடுக்குறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையில மக்காவினுடைய ஆட்சி வந்தது. ஒட்டு மொத்தமா ஆட்சி புரிந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மரணிக்கின்றார்கள். மரணித்த பிறகு இஸ்லாம் அழிந்திருக்கணுமா இல்லையா? ஆனால் அழிஞ்சிச்சா? இஸ்லாம் அழியவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மரணிக்கின்றார்கள், இன்னும் அதிகமாக வளருது. உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்தில் அதை விட இன்னும் அதிகமாக வளர்கின்றது. அதுக்கப்புறம் எத்தனையோ முஸ்லிம்களுக்கு மத்தியிலேயே சண்டை போரு, ஆனால் அழிந்ததா?
இன்னும் வளர்கின்றது, வளருது வளருது வளர்ந்து கொண்டே போகின்றது. எந்த அளவிற்கு என்றால் இஸ்லாத்தை அழித்து விடலாம் என்று இவர்கள் நினைக்கின்றார்கள். எவ்வளவோ குற்றச்சாட்டுகள், தீவிரவாதிகள் என்று முத்திரை குத்துகின்றார்கள், முஸ்லிம்களை கொன்று குவிக்கின்றார்கள். இன்றளவும் வளர்கின்றது என்றால் இந்த இந்தியாவில் மோடி வந்ததுக்கு அப்புறம் இன்னும் இஸ்லாத்தினுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கின்றது என்றால் இது எதை காட்டுகின்றது? என்னென்னலாம் ஐடியா பண்றான் பாரு இஸ்லாத்தை ஒழிப்பதற்கு. இவன் பண்ணக்கூடிய அநியாயங்கள், கூத்துக்கள், கும்மாளம் கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சான். மதம் மாற்றம், முஸ்லிம்களுக்கெல்லாம் அஞ்சு லட்ச ரூபா தர்றோம், அஞ்சு லட்ச ரூபாயா இஸ்லாத்தை விட்டுட்டு இந்து மதத்துக்கு போனா அஞ்சு லட்ச ரூபா கார் வாப்சின்னு போட்டானா இல்லையா? உடனே பார்த்துட்டு எல்லாரும் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஓடிட்டாங்களா? இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை குறைந்து விட்டதா? இஸ்லாத்தை விட்டு எல்லாரும் வெளியேறி விட்டார்களா? கிறிஸ்தவர்களுக்கு ரெண்டு லட்சம் என்று சொல்லி போட்டார்கள். கடைசியில இந்து மதத்தினர் கேட்டாங்க, என்ன எங்களுக்கு எத்தனை லட்சம் ரூபா கொடுப்பீங்க நாங்க போயிட்டு திருப்பி வந்தா என்று கேட்கக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டது. இது என்ன என்ன மாற்றத்தை ஏற்பட்டுச்சு? இது அஞ்சு லட்ச ரூபா தர்றேன்னு மக்கள் எல்லாம் ஓடினார்களா? அதுல அவர்களுடைய இந்த பிரச்சாரமே அவர்களுக்கு மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்துச்சா இல்லையா? அவர்கள் இஸ்லாத்தை அழிப்பதற்காக ஒரு நிலைப்பாடு எடுத்தார்கள். அவர்கள் இஸ்லாத்தை ஒழிப்பதற்காக ஒரு நிலைப்பாடு எடுத்தான். மதமாற்றம்னு பண்ணி நம்ம ஆளுகளை கூப்பிடுவோம் அப்படின்னா, ஆனால் மதம் மாறினார்களா? அதுல அவர்களுக்கு இன்னும் விழிப்புணர்வு. சரி, இப்ப மதம் மாறி வர்றாங்களே, இவங்களை எந்த ஜாதியில சேர்ப்பாங்க கேட்டார்கள். இதுல பெரிய உயர்ந்த ஜாதியில சேர்த்துக்கிடுவாங்களா? ஆ, உயர்ந்த ஜாதியெல்லாம் சேர்க்க மாட்டோம். அப்புறம் ஏன்டா நான் ஓன்ட்ட வரணும், மறுபடியும் வந்து கேவலப்படுவதற்கா என்று கேள்வி கேட்டு அவர்கள் இன்னும் விழிப்படைவதற்கும் அந்த மதம் மோசமான மதம் என்பதை விளங்கி இது நம்மளை அடிமைப்படுத்துவதற்கு அழைக்கின்றார்கள் என்று சொல்லி இவர்கள் ஓடினார்களா இல்லையா? அவர்கள் வந்து அந்த மோசமான சித்தாந்தத்தை பற்றி விளங்கிக் கொள்வதற்கு அது உதவியதா இல்லையா? என்னன்னா, அப்படி நீங்க மதம் மாறுறதா இருந்தா நீங்க என்ன மதமோ அந்த மதத்துல போய் சேர்ந்துக்கிறீங்க, என்ன ஜாதி அந்த ஜாதியில சேரணும் விளக்கம் கொடுத்தாரு. அதாவது வந்து இப்படி கேட்கணும்னு கேட்டவுடனே அந்த தரப்புல இருந்து விளக்கம் கொடுத்தான். என்ன விளக்கம் கொடுத்தான்னா, என்ன ஜாதியிலிருந்து நீங்க போயிருக்கீங்களோ அதே ஜாதியில நீங்க திருப்பி சேர்ந்துட வேண்டியது தானே. அப்படின்னா எங்களை எந்த நேரத்திலையும் கீழேயே வச்சிருக்குன்னு நீ நினைக்கிறியா என்று தாழ்த்தப்பட்டவர்கள் கேட்டார்கள். தாழ்த்தப்பட்டவர்கள் பல அந்த கோயிலுக்குள்ள எங்களை விட மாட்டேன்ற, எங்களுக்குன்னு ரோட்ல நடந்து போக முடியல, எங்களை க கைலி கட்டிட்டு போக முடியல, துண்டை உடுத்திட்டு போக சொல்ற, மேல சட்டை போட முடியல, செருப்பணிந்து போக முடியவில்லை, எல்லாரும் ஒரே குளத்துல தண்ணீர் குடிக்க முடியவில்லை, எல்லாரும் டீ கிளாஸ் குடிக்க முடியல, சிரட்டை குச்சியில டீ குடிக்க வைக்கின்றாய், இந்த அளவுக்கு எங்களை கேவலப்படுத்துகின்றாய் என்று சொல்லி வெந்து நொந்து இஸ்லாத்துல சமத்துவம் இருக்கின்றது என்று இஸ்லாத்தை நோக்கி வந்தவர்களை கூப்பிடுறான், நீ திருப்பி இங்கே வந்துரு. சரி, நான் வந்தா நான் எந்த ஜாதிப்பா? நீ எந்த ஜாதியில இருந்து போனியோ அந்த ஜாதி தான். அப்ப என்னை காலாகாலத்துக்கு தாழ்த்தப்பட்டவனா வைக்க நீ திட்டம் தீட்டி இருக்கின்றாயா என்று சொல்லி அவர்கள் விளங்குவதற்கு இது உதவிச்சா இல்லையா?
இந்த மாதிரியான ஒரு கார் வாப்சி என்று இவர்கள் அறிவித்தது இவர்களுக்கு என்ன ஏற்படுத்தியது? ஒன்று ஏற்படுத்தல. அதனால பெரும் பின்னடைவு தான். அதுக்கடுத்து பார்க்கிறோம், இஸ்லாத்தினுடைய இந்த மாதிரி இஸ்லாம்கள் இஸ்லாமியர்களை கொன்று குவிக்கிறோம். குஜராத்தில் ஆயிரக்கணக்கான பேரை போட்டு தள்ளணும், முசாபர் நகரில் குழந்தைகளெல்லாம் கொண்டு குவிச்சோம், பெண்களை கொண்டு குவிச்சோம், இங்கே மும்பை கலவரத்தில் அத்தனாயிரம் பேரை கொண்டோம். இவ்வளவுலாம் செஞ்சு இப்படி வளர்றாங்களடா, இவங்களை குறைக்கவே முடியாதா? முஸ்லீம்களுடைய எண்ணிக்கையை குறைக்கவே முடியாதா? உட்காந்து யோசனை பண்ணிட்டு அதுக்கு ஒரு திட்டம் தீட்டுறாங்க. என்னடா அப்படின்னா, இந்துக்கள் எல்லாம் நாலு பிள்ளைக்கு மேலே பெற்றுக்கிறீங்க அப்படின்னு அறிவிச்சான். ஏன்னா நாலு புள்ள பெத்தா உடனே வளர்ந்துருமா? என்ன நினைத்து கொண்டிருக்கின்றாய்? நாலு புள்ள பெத்துக்கிறீங்க நாலு புள்ள பெத்துக்கிறீங்கன்னு பிரச்சாரம் பண்ணாங்க. அவர்களை நோக்கி கேள்வி கேட்டாங்க, நாங்க தான் சாமியார்களா இருக்கோமே, நாங்க எங்க போய் புள்ள பெத்துக்கிறது என்று கேட்கக்கூடிய நிலைமை. அப்ப என்ன ஏற்பட்டது இதனால? இந்த பிரச்சாரத்தினால என்ன பாதிப்பு ஏற்பட்டது? என்ன இஸ்லாத்துக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டுச்சு? நாலு புள்ள பெத்துக்கிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே உடனே அவர்களை நோக்கி சொல்றாங்க, இது மோடிக்கு ஏதோ அறிவுரை சொல்றாங்க போல, பொண்டாட்டியோட சேர சொல்லி, பொண்டாட்டியோட சேர்ந்து வாழ் என்று சொல்லி மோடியை தாக்குவதற்கு இந்த சாமியார் திட்டம் தீட்டி இருக்கின்றார் என்று சொல்லி மோடிக்கு எதிராக அதை திருப்பினார்களே. என்ன நடந்துச்சு? நீ இஸ்லாத்தை ஒழிப்பதற்கு இத்தகைய நிலைப்பாடுகளை எடுத்தாயே, உன்னால் என்ன செய்ய முடிந்தது? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஒன்னும் செய்ய முடியவில்லை. அதுக்கடுத்து என்ன சொன்னாங்க? இந்த மாதிரி வந்து வேதங்களை, பகவத்கீதையை வந்து தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும் என்று ஆரம்பித்தார்கள். இதே சுஷ்மா ஸ்வராஜ் சொல்றாரு, தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி, இந்து வேதங்களை எல்லாரும் படிக்க வேண்டும் என்று சொல்லியே, நீ இப்படி சொல்லும் பொழுதே உன்னுடைய சித்தாந்தத்தில் நீ தோற்றுவிட்டாய். நீ எதை இந்துத்துவா பிரச்சாரமாக செய்து கொண்டிருக்கின்றாயோ அதுல நீ தோல்வியை தழுவி விட்டாய். ஏன்? வேதத்தை அவர்களுடைய வேத விதிகளின்படி, இந்துத்துவாவினுடைய மனு தர்மப்படி தாழ்த்தப்பட்டவன் படிக்கக்கூடாதுங்க. இதுதான் அவர்களுடைய நிலைப்பாடு. தாழ்த்தப்பட்டவன் வேதத்தை காதால கேட்டுவிட்டால் அவனுடைய காதில ஈயத்தை காய்ச்சி ஊத்த வேண்டும் என்று எழுதியிருக்கின்றார்கள். உனக்கு வேதத்தை படிக்க தெரியல, வேதத்துல எங்க இருக்கிறேன்னு தெரியாட்டினா எங்கள்கிட்ட வந்து கேளு, நாங்க எடுத்து தர்றோம் உனக்கு. இந்த வேதத்தினுடைய விதிகள் உனக்கு தெரியுமா? ஆகம விதி தெரியுமா? மத மாற்றம் என்று சொல்லி மத மாற்றம் பண்ணிய நீ வந்து இந்து இந்துவை நோக்கி வா என்று சொல்வதற்கு உனக்கு இந்துல ரைட்ஸ் இருக்கின்றதா? இந்து வேதத்தில் அனுமதி இருக்கின்றதா? எவன் ஒருத்தவன் வேற ஒரு ஜாதியா வேற ஒரு மதத்துக்கு போயிட்டானோ அவனை திருப்பி இந்துவா மாற்ற முடியாது என்று சொல்லி இந்து மத வேதங்கள் சொல்கின்றன, ஆகம விதிகள் சொல்லுகின்றன. நீ மாத்தணும்னு என்னைக்கு நீ அறிவிச்சியோ அன்னைக்கே நீ சித்தாந்த ரீதியாக தோற்றுவிட்டாய், சித்தாந்த ரீதியாக நீ தோல்வியை தழுவி விட்டாய் என்பதைத்தான் அது குறிக்கின்றது.
இதுதான் நிலைமை. அப்ப இவர்களால் என்ன செய்ய முடிந்தது? அப்ப வேதத்தை வந்து எல்லாரும் படிங்கன்னு நீ சொன்னீங்க, இதுவே உன்னுடைய வேத விதிகளுக்கு எதிரானதா இல்லையா? வேதத்தை எவனுடைய தாழ்த்தப்பட்டவனுடைய காதுல வேதம் கேட்டால் அவனுடைய காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்த வேண்டும் என்று எழுதி வைத்து விட்டு ஈயத்தை காய்ச்சி ஊத்துறதுக்கு ஐடியா பண்றாங்களா என்னன்னு தெரியல நமக்கு. நீ இப்படி கேளு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள உள்ள ஈயத்தை காய்ச்சி ஊத்தி கொலை பண்றதுக்கு உண்டான திட்டமா என்று சொல்லி கேட்கக்கூடிய அளவுக்கு தானப்பா நிலைமை இருக்கின்றது. இப்படி நீங்க பாத்தீங்கன்னா குறித்து வச்சுக்கிறீங்க, யாரு வந்து இஸ்லாத்தை தீவிரமா எதிர்க்கிறாங்களோ அவங்க தான் இஸ்லாத்தின் பக்கம் வேகமாக ஈர்க்கப்படுவார்கள். இதுதான் இஸ்லாமிய வரலாறு. எப்படி ஒரு ஹாலித் பின் வலீத் இஸ்லாத்தை நோக்கி வந்தாரோ, எப்படி ஒரு அபு சுஃபியான் இஸ்லாத்தை நோக்கி வந்தாரோ, இவர்கள் எல்லாம் எதிர்த்தரப்புல போர்ல இஸ்லாமியர்களை ஒழிப்பதற்கு தளபதிகளாக தலைமை தாங்கியவர்கள் அம்புட்டு பேரும். இவர்களை இஸ்லாம் சிந்திக்க வைத்து ஈர்த்ததா இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு ஈர்ப்பு இஸ்லாத்துல கட்டாயம் ஏற்படுத்தும். இப்படிப்பட்ட ஒரு ஈர்ப்பை அந்த அடிப்படையில நாளைக்கு மோடி பொண்டாட்டி யசோதா பெண் கூட இஸ்லாத்தை தழுவலாம், நாளைக்கு அத்வானி கூட இஸ்லாத்துக்கு வரலாம், நாளைக்கு பிரவீன் தொகாடியா கூட ஓவரா சிந்திச்சு ரொம்ப ஆய்வு பண்ணி இஸ்லாத்தை பற்றி விளங்கி கொண்டு இஸ்லாத்தை நோக்கி வர வாய்ப்பு இருக்கின்றது. ஹாலித் பின் வலிதை ஈர்த்த இஸ்லாம், அபு சுஃபியானை ஈர்த்த இஸ்லாம், இஸ்லாமிய எதிரிகளை அவர்களுடைய உள்ளத்தை ஈர்த்த இஸ்லாம், இந்த அத்வானியையும் இந்த வாஜ்பேயையும் இந்த மோடியையும் ஈர்ப்பதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் இப்படிப்பட்ட ஒரு ஈர்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்துவான். அதுக்கு நாம சரியான முறையில் இந்த செய்தியை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அவர்கள் நினைக்கிறாங்க ஊதி அணைத்து விடலாம் என்று. யுரீதுன லியுத்ஃபியூ நூரல்லாஹி பி அஃவாஹிஹிம் வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன். அவர்கள் தங்களுடைய வாய்களால் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை அல்லாஹ்வுடைய இந்த ஒளியை ஊதி அணைத்து விடலாம் என்று நினைக்கின்றார்கள். அவர்கள் வெறுத்த போதிலும் அல்லாஹ் தன்னுடைய ஒளியை பரிபூர்ணப்படுத்தியே தீருவான். பார்க்கிறோம் எப்படி எப்படி எல்லாம் இழிவுகளை ஏற்படுத்துகின்றார்கள், இழிவை ஏற்படுத்துவதற்கு முயற்சிக்கிறாங்க. இப்படி வந்து சங் பரிவார கும்பல் ஒரு பக்கம்னா, அறிவு ஜீவிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் இன்னொரு பக்கம். இந்த மாதிரி பெண்களை கேவலப்படுத்துறீங்க, மரண தண்டனை கொடுத்து காட்டு மிராண்டித்தனம் பண்றீங்க என்று எழுதுகிறார்களா இல்லையா? எல்லா மீடியாக்களும் ஒரே மாதிரி எழுதுறான். இப்ப இந்து நாளேடுல கூட சமத்துவத்தை மறுக்கும் சவுதி அரேபியான்னு போட்டு எழுதுனா பார்க்கிறோம். அதே நேரத்தில் பெண்களை இழிவுபடுத்துறீங்க, பெண்கள் வந்து தனியாக கார் ஓட்டிட்டு போக வேண்டியது தானே, கார் ஓட்ட அனுமதி கொடுக்க மாட்டீங்களா, ஏன் அவங்களுக்கு என்ன இதா என்று அவர்கள் எல்லாம் தாழ்த்தப்பட்டவர்களா, அவங்க என்ன ரொம்ப கீழ்நிலையில் உள்ளவர்களா என்னெல்லாம் கேட்டாங்க. கேட்டுட்டு ரொம்ப அறிவு ஜீவி மாதிரி எழுதுனா.
இந்த இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது வந்து ஒரு பெண்மணி வந்து ஒரு காதல் தகராறுல போட்டு தள்ளிட்டாங்க. அந்த பெண்மணி வந்து கொலை செய்யப்பட்டதுக்கு என்ன காரணம்? பெண்கள் வந்து தனியாக எங்கேயும் போகக்கூடாது இவங்களே எழுதுறாங்க. எந்த இந்து பத்திரிகையில நீ இதை குறை சொல்லி எழுதுனாயோ அதே இந்து பத்திரிகையில அல்லாஹ் கட்டம் கட்டி எழுத வச்சானா உன்னைய? அது வந்து பாதுகாப்பு கிடையாது, பெண்கள் தனியா போறது பாதுகாப்பு இல்லை அப்படின்னு அல்லாஹ் உன்னுடைய வாயிலிருந்தே வர வச்சானா? இதுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே, உவல்லதி அர்சல ரசூலஹு பில் ஹுதா வ தீனில் ஹக் லியுஹிரஹு அலத் தீனி குல்லி வலவ் கரிஹல் முஷ்ரிகூன். அவன்தான் சத்தியத்துடனும் நேர்வழியுடனும் தன்னுடைய தூதரை அனுப்பி இருக்கின்றான். எதற்கு தெரியுமா? இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மார்க்கங்களை விடவும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் மேலோங்க வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. கண்ணு முன்னாடி பார்க்கின்றோமா இல்லையா? ஆக இந்த ஏகத்துவ செய்தியை, இந்த இஸ்லாமிய செய்திகளை, இஸ்லாமிய பிரச்சாரத்தை சரியான முறையில் பிற மத சகோதரர்கள் மத்தியில் கொண்டு போய் நாம் சேர்ப்போமேயானால் அல்லாஹ் சொல்லி காட்டிய அடிப்படையில் இந்த மார்க்கம் இன்னும் மேலோங்கும், இந்த ஒளி இன்னும் உலகெங்கும் பிரகாசிக்கும். அப்படி இந்த ஒளியை பிரகாசிக்க நம் மூலமாக அல்லாஹ் அருள் புரிய வேண்டும் என்று கேட்டு என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கின்றேன்.